நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் வந்து புதியவராக இருந்தால் கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பதிவு முடிஞ்ச உடனே மற்றவர்களுக்கும் பகிருங்க, சரிங்களா? தமிழகம் முழுவதும் திருக்கோயில்களின் பாதுகாப்புக்கென 10,000 பாதுகாப்பு பணியாளர்கள் நியமிக்கப்படுவார்கள்னு அமைச்சர் PK Sekar Babu தெரிவிச்சிருக்கிறார். கம்முன்னு டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு இதில் ஒரு வேலை போட்டால் கூட பரவாயில்லையே. முழு விவரத்தை பார்ப்போம் நண்பர்களே, வாங்க. தமிழக சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகள் குறித்து காஞ்சிபுரம் மற்றும் வேலூர் மண்டலத்தில் உள்ள அனைத்து அலுவலர்களுடன் ஆலோசனை கூட்டம் சென்னை நுங்கம்பாக்கம் இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் அலுவலகத்தில் நேற்று நடந்தது. இதற்கு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் PK Sekar Babu தலைமை வகித்தார். இதில் சுற்றுலா, பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறை முதன்மைச் செயலாளர் சந்திரமோகன், இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் ஜே. குமரகுருபரன், கூடுதல் ஆணையர் கண்ணன் உள்பட பலர் கலந்து கொண்டனர். ஆலோசனை கூட்டத்தில் அமைச்சர் PK Sekar Babu கூறியதாவது: இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் 112 அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டன. இதில் திருப்பணிகள், திருத்தேர், திருக்குளங்கள், நந்தவனங்கள், திருமண மண்டபங்கள், புதிய கல்லூரிகள், நலத்திட்ட உதவிகள், பணியாளர் நியமனம் உட்பட பல்வேறு பணிகள் அடங்கும். அறிவிப்புகளை ஓராண்டுக்குள் செயல்படுத்த துறை அலுவலர்கள் முனைப்புடன் செயலாற்ற வேண்டும்னு சொல்லியிருக்கிறாரு. இறுதியாக என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, தற்காலிகமாக நியமிக்கப்பட்ட 5 வருடங்களுக்கு மேல் தொடர்ந்து பணியாற்றி வந்த பணியாளர்களுக்கு முதல்வர் பணி நியமன ஆணைகளை விரைவில் வழங்க இருக்கிறார். மானிய கோரிக்கையில் அறிவித்தபடி தமிழ்நாடு முழுவதும் திருக்கோயில்களின் பாதுகாப்பிற்கென 10,000 பாதுகாப்பு பணியாளர்கள் நியமனம் செய்யப்பட உள்ளார்கள். அவர்களுக்கு தேவையான பயிற்சிகள் வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க நண்பர்களே. நன்றி.